அம்மா என்ன சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சாட்டிருக்குது?
போயிட்டு வந்தாச்சு.
சரி சரி, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வைங்க, அப்புறமா பார்க்கலாம்.
இந்த வாரம் வாங்கிட்டு வந்ததை
எல்லாம் எடுத்துமா, எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
நல்லா எடுத்து வச்சாச்சு.
இந்த வார சந்தையில் என்ன வாங்குனீங்கன்னு சொல்லுங்கள்.
இந்த வாரம் சந்தையிலையா?
ஃபஸ்ட்டில் இருந்து இங்கேருந்து சொல்லுங்கள். தக்காளி பழம்.
தக்காளி பழம் 20 ரூபா, அரை கிலோ 10 ரூபா.
ஆ சரி, ரொம்ப
வீட்டில் பழம் இருக்குதுன்ட்டு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன், போதும்.
10 ரூபா. அப்புறம்
ஆமாம். இது அவரைக்காய், முள்ளங்கி,
அவர் ம் ம்
சொரக்காய் இதெல்லாம் சேர்த்து 90 ரூபா.
ம் ம் 90ஆ?
90 ரூபா.
அந்த ரெண்டு முருங்கைக்காய் மட்டும் தனியாக வாங்குனீங்களா ஒன்றா?
ரெண்டு முருங்கைக்காய் 10 ரூபா, இது 80 ரூபா,
சரி சரி. ம் சரி சரி.
90 ரூபா.
ம்
அப்புறம் நீர்பூசணிக்காய் மோர் குழம்பு வைக்கிறதுக்கு இது 20 ரூபா.
ம்
அப்புறம் வாழைத்தண்டு 10 ரூபா தான்.
ம்
அப்புறம் மல்லித்தழை 10 ரூபா தான்.
ம் ம்
அப்புறம் 3 தேங்காய் 50 ரூபா.
50 ரூபாய் 3 தேங்காய்.
ஆமாம்.
ஆ
பொரி 25 ரூபா ஒரு பக்கம்.
பொரிகளையும் விட மாட்டேங்கிற நீ. ம்
அது சொந்தாப்புல உட்காந்தப்ப அள்ளி வாயில் போட்டுக்கலாம் அதுக்கு.
ம் ம் சரி.
அப்புறம் இது மணத்தக்காளி கீரை, மிளகு தக்காளி கீரை மட்டும் 25 ரூபா.
இந்த தடவை கீரை மாற்றமாக இருக்குது. ஆ சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. ஆ
சுக்குட்டி கீரை, மிளகு தக்காளி கீரை, எப்படி வேணாலும் கரிச்சி குட்டி கீரை எப்படி வேணாலும் சொல்லுவாங்க.
ம்
நம்ம மிளகு தக்காளி கீரை.
எவ்வளோ இந்த வாரம் சந்தை செலவு எவ்வளோ பண்ணீங்க மொத்தம்?
அதான் இந்த இதில் பார்த்தா தெரியும், 200 ரூபாய்க்கு 220 ரூபா செலவு பண்ணிட்டேன்.
ம் மேலே இருக்குமா? எங்கள் வீட்டில் தக்காளி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் தக்காளி அம்மாவும் அதிகமாக வாங்கலை. மற்றது இதெல்லாம் பாருங்கள், சொரக்காய் வந்து வணக்குவோம், சாம்பாருக்கு வந்து முருங்கைக்காய் இருக்குது, முள்ளங்கி இருக்குது.
3 தேங்காய் 50 ரூபா.
அப்புறம் வெள்ளை பூசணிக்காய் மோர் குழம்பு வைப்போம், வாழைத்தண்டு பொரியலுக்கு. அப்புறமா கீரை பாருங்கள், கீரை ஒரு நாளைக்கு வணக்கி ரசம் வச்சுக்குவோம், மல்லித்தழை இருக்குது. இவ்வளோ தான் இந்த வாரத்தில் வாங்கியிருக்கிறோம், வேறு ஒன்றும் பெருசாக வாங்கலை.
3 தேங்காய் சேர்த்துட்டுமா? 3 தேங்காய் 50 ரூபா.
ஆ அதெல்லாம் சொல்லியாச்சு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாரத்தை சந்தை வீடியோ. இனி அடுத்த வாரம் பார்க்கலாம்.
நாங்கள் 2 பேர் இருக்கிறதுனால அதிகமாக வாங்க முடியறதில்ல, வாங்கினா சேல்ஸ் ஆகிறதில்ல.
ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அடுத்த வாரம் பார்க்கலாம்.
ம் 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 ம்
நன்றி, வணக்கம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எங்கள் வீடியோ நல்லா போகணும்.
ம்.